ஏன்னா நிறைய பேர் என்கிட்டையும் சண்டை போட்டிருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட சண்டை போட்டாங்க. Ramayana த்தில் இவ்வளோ கதைகள், இவ்வளோ ஆதாரங்கள் இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? அது மகாபாரதத்தில் இவ்வளோ ஆதாரங்கள் இருக்குது, பாண்டியனுடைய தொடர்புகளை பற்றியெல்லாம் நம்முடைய மகாபாரதம் பேசுகிறது என்று பேசிகிட்டே இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் பேசலாம். ஏன்னா keeladi ரிப்போர்ட் இன்னும் வரல. அதற்கு முன்னால் இப்போ 2025 பெருமை மிகுந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள சுற்றுச்சூழல் ஒரு துறையை சார்ந்த ஒரு மாணவர்கள் மணலூர் keeladi இந்த மகாபாரதா என்று மகாபாரதத்தை தொடர்பு படுத்தி ஒரு கட்டுரையை உருவாக்கி விட்டார்கள். நினச்சி பாருங்க, keeladi ரிப்போர்ட்டு முழுமையாக வெளியே வரல. keeladi ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்க சூழ்நிலையில் அதற்கு முன்னால் ஒரு புனைவு கட்டமைக்கப்படுகிறது. அதுதான் நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த புனைவை எவ்வாறு முறியடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் வளர்க்க வேண்டும். ஏனென்றால் மணலூரும் கீழடியும் மகாபாரதத்தோடு ஒப்பிடப்படுகிறது. மகாபாரதத்துக்கும் கீழடிக்கு எனக்கு சம்பந்தம் எனக்கே தெரியல. நான் தோணுனவனே நான் சொல்கிறேன், எனக்கு தெரியல, எனக்கே தெரியல மகாபாரதத்தோடு எப்படி கனெக்ட் பண்ணாங்க. ஏனென்றால் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு அது ஒரு குந்தி தேவி சதுர்வேதி மங்கலம் என்று ஒரு கல்வெட்டில் ஒரு குறிப்பிருக்கிறது. கொந்தகை என்று சொல்கிறோம் ஊர். அந்த கொந்தகை என்ற ஒரு சொல்லப்படுகின்ற ஊர் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்தில் சதுர்வேதி மங்கலமாக மாற்றப்படுகிறது. சதுர்வேதி மங்கலம்னா பிரம்மதேயமாக கொடுக்குறாங்க. அந்த பிரம்மதேயமாக கொடுக்கும் பொழுது அந்த இடம் குந்தி தேவி சதுர்வேதி மங்கலமாக மாற்றி அமைத்து வழங்கப்படுகிறது. அந்த குந்தி தேவி சதுர்வேதி மங்கலம் என்பது 13ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு. இந்த 13ஆம் நூற்றாண்டு கல்வெட்டை எடுத்துக்கொண்டு போய் அதை இன்று கிட்டத்தட்ட மகாபாரதம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு புனைவுடன் ஒப்பிடுகின்ற அளவுக்கு மக்கள் புதிய தகவல்களை படைத்து கொண்டிருக்கிறார்கள் புனைவுகளோடு. அதுதான் மிக முக்கியம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கட்டமைப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. வரலாற்றின் ஆதாரபூர்வமாக பார்க்கின்ற செயல் நடைபெறவில்லை. பழங்குடி நாடகமே நடத்தப்படும். நீங்கள் மணிப்பூரில் போனீங்கன்னா அந்த நாடகம் அர்ஜுனன் அங்கு வந்ததாகவும் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டதாகவும் அவனுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்ததாகவும் அவன்தான் அர்ஜுனுடைய மகனாகவும் இன்றும் ஒரு நாடகம் அந்த நம்முடைய பழங்குடி மக்களிடையே நடத்தப்பட்டு கொண்டிருக்கும். அந்த இடம் தான் மணிப்புரா என்று அழைக்கப்பட்டது. அந்த மணிப்புரா அது கிடையாது, அது மணலூர் தான். முதல்ல கம்பேர் பண்ணவரே ஒரு ரஷ்யாவிலிருந்து வந்து தமிழ்நாட்டில் பணிபுரிந்த ஒரு சமஸ்கிருத பேராசிரியர். இந்த சமஸ்கிருத பேராசிரியர்களுடைய வேலையே வரலாற்றை எவ்வாறு புனைவுகளோடு கட்டமைப்பது என்பதுதான் மிக முக்கியமான வேலை, வேறு ஒன்றுமே கிடையாது. வரலாறு என்பது ஒரு புனைவு தாங்க. வரலாறு என்பது ஒரு புனைவாக வந்து இவங்க கட்டமைக்கிறாங்க.